பி not இதுல பெரிலியம்ல. அப்ப அது நிரம்பாது. அப்ப பெரிலியமுக்கு வந்து வலுவளவு எத்தனை? 2. ரெண்டாம் கூட்ட மூலகம் வலுவளவு 2. அப்ப என்ன செய்வார் பெரிலியம்? அந்த தனிச்சோடி இலத்திரனை பெரிலியம் வந்து அங்கிட்ட அனுப்புவார். யாருக்கிட்ட அனுப்ப போறாரு? 2p இலத்திரனுடைய அந்த ஓபிட்டலுக்கு அவர் அனுப்புவார், அரட்டுவார். அது எக்ஸைட் ஆகுறதுன்னு சொல்றது அரட்டல் அடைதல். இங்கிட்ட அரட்டல் அடை வைப்பார். அப்படி அரட்டல் அடைய வச்சதுக்கு அப்புறம் கவனிச்சீங்கன்னா இங்கே பாருங்க, ரைட், இங்க ஒரு இலத்திரன், இங்க ஒரு இலத்திரன். இப்ப இது ரெண்டையுமே கலப்புக்கு கொண்டு போவாரு. கொண்டு போயிட்டு பெரிலியம் இங்க பாருங்க, பெரிலியம் குளோரைடு இப்படி ஒண்ணு, இப்படி ஒண்ணு, எஸ்பி கலப்பு. எஸ்பி கலப்பு நிலைக்கு இந்த ரெண்டு ஓபிட்டலையும் கொண்டு போயிடுவார். வைப்பினை போலாம். அப்ப பெரிலியம் லூயி அமிலமா தொழிற்படுறதுக்கு காரணம் என்னன்னு சொல்லி கொஞ்சம் டீப்பா கேட்டா, என்ன ஓபிட்டல்னு டீப்பா கேட்டா பெரிலியம் எஸ் பிளாக். இப்ப நம்ம எழுதுறது எஸ் பிளாக்னு சொல்லி முற்றிலும் பிழை, யோசிக்கிறது இல்லை. என்ன முற்றிலும் பிழை, நம்ம யோசிக்கிறது இல்லை. பெரிலியம் லூயி அமிலமா தொழிற்படுவதற்குரிய காரணம் என்ன ஓபிட்டல்? ரைட், 2p வெற்று ஓபிட்டல்கள். எஸ் தொகுப்பு கல் உரியதல்ல, சாரி, எஸ் தொகுப்புக்குரிய மூலகம், பி தொகுப்புக்கு உரியதல்லாத மூலகம். ஆனா பி தொகுப்புல உள்ள பி ஓபிட்டல்களை வச்சுதான் அந்த பி தொகுப்பு மூலகங்கள் மாதிரி என்ன செய்யறாரு? லூயி அமிலமா செயல்படுறாரு. சோ எல்லா லூயி அமிலங்களும் பி 3d அல்லது 2p ஓ 3p அல்லது 3d இந்த மாதிரி ஓபிட்டலை யூஸ் பண்ணி தான் லூயி அமிலமா தொழிற்படுறாரு. லூயி அமிலத்துல மூலக்கூற்று மட்டத்துல உங்களுக்கு விளங்கப்படுத்திருக்கேன், ஓபிட்டல் மட்டத்துல. ரைட், நிறைய பேர் இந்த இது நான் உருவாக்குற எம்சிக்யூல இந்த மாதிரி எல்லாமே நுணுக்கமா போடுவேனா? ரைட், அப்படி ஒரு கூற்று. இப்ப இந்த விஷயத்த கொஞ்சம் நினைவுபடுத்திக்கிறதுக்கு இது ஃபர்ஸ்ட் paper class தானே. கடைசி எம்சிக்யூ எல்லாம் போகல, நான் உங்களுக்கு திருப்பி இன்னொரு இந்த பாயிண்ட் போடுவேன் டக்குன்னு. ரைட், அப்ப இந்த நேரம் நீங்க நல்லா ரிவிஷன் பண்ணி இருக்கணும். இது ஃபர்ஸ்ட் விஷயம். சரி, இப்ப நம்ம இப்ப ஆன்சருக்கு வருவோம். இப்ப ஆன்சர் பெரிலியம் ஸ்கீம்ல யோசிக்கணும். பெரிலியம் ஆன்சர் ஏன் போரோன் தரல? சரி, நம்மளுக்கு தெரியும் போரோனை விட பெரிலியம் எளிமையானவர். சரிதானே? எளிமையான தெரிஞ்ச கேட்டிருக்காங்க எங்களுக்கு. சரி, இப்ப அலுமினியம் எளிமையானவர் தானே, போரோனையும் சொல்றோம். எப்படி சூஸ் பண்றது? இல்ல, அலுமினியம் கொஞ்சம் பெரிய ஆள், அணுவெண் 13, அதெல்லாம் ஓகேன்னு வைங்களேன். அலுமினியம் வந்து அணுவெண் 13, ரைட். ஆனா அலுமினியம்க்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி ஒன்று இருக்கு. அலுமினியம் AlCl3 வாயு நிலையிலையுமே சரியா திண்ம நிலையிலுமே இப்படி இருக்கிறது இல்ல. இவரோட டைமரா Al2Cl6 தான் இருக்கும். என்ன நிலையில? வாயு நிலையில அல்லது திண்ம நிலையில. விலங்குனிச்சா அதையும் கொஞ்சம் நம்ம நினைவுபடுத்திக்குவோம். அப்ப அலுமினியம் குளோரைடு எளிமையானது இல்ல, போரோன் ஓகே, ஆனா அதை விட எளிமையான யாரு எங்களுக்கு? பெரிலியம். விலங்குனிச்சா? அப்ப பெரிலியம் பத்தி இந்த எம்சிக்யூல நீங்க யோசிக்காத இந்த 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 ஸ்ட்ரக்சர் டிசைன்ல நீங்க யோசிக்காத ஒரு விஷயத்த இப்ப நான் சொல்லி தந்திருக்கேன். ஏன் பெரிலியம் ஒரு லூயி அமிலமா தொழிற்படுறாரு, அதுக்குரிய ஓபிட்டல் என்ன? ரைட் ஸ்டூடெண்ட்ஸ், தேவையான பாயிண்ட்ஸ் டக்குன்னு நோட் பண்ணி எடுங்க பாப்போம். அடுத்து எம்சிக்யூக்கு போறதுக்கு நாங்க அடுத்த ஸ்ட்ரக்சருக்கு.